ஏ கைஸ், இப்போ பழனி கடையில் ஸ்டாப்பிங் போட்டு பணியாரம் வாங்கியிருக்கிறேன்டா.
ஆமாம், பணியாரம் காப்பி.
பணியாரம் சாப்பிட்டு காப்பி குடித்தோம், சூப்பராக இருக்குது. அப்படியே விளாக்கு போயிட்டு ஒன்றும் இல்லைப்பா, ஃப்ரெண்டு பர்த்டே சாமி கும்பிட தான் போகிறோம் முருகர் கோயிலுக்கு. அப்படியே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஓகே,
நாளைக்கு பரவாயில்ல, இப்போ நிறைய பேசணும்.
நல்லா தான் இருக்குது. ஹே கைஸ், சாப்பிட்டாச்சு. டீ செம்ம ஒருத்து வேண்டாம், 50 ரூபா தான். இங்கே வந்து சாப்பிடுங்க, 50 ரூபா தான். ரெண்டு டீ பணியாரம் புதுசாக போட்டிருக்காங்க இந்த கடையில். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடை பேர் என்னது? ஸ்ரீ கந்தாஸ் கபே. கந்தாஸ் கபே உண்மையிலே சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸில் இங்கே டீ காஃபி சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி கண்டிப்பாக
ஃபுட்டு ஒருத்தவங்க ஃபுட்டு ஃபுட்டாகட்டும், அந்த பணியாரம், அந்த காஃபி எல்லாமே நல்லா இருக்குது, பரவாயில்ல.
எல்லாமே நல்லா இருந்தது, ஒர்த்து. பழனிமலைக்கு போயிட்டு continue.
A few moments later.
வண்டி போகுது, டிராஃபிக்கு. பழனிமலை தெரியுதாங்க டிராஃபிக்கு. ஏ காய்ஸ், நம்ம பழனிமலை வந்துட்டோம். இப்போ அடுத்து மொபைல் விட்டாங்கன்னா மேலே போய் வீடியோ எடுத்து போடுறோம், சரிங்களா?
மொபைல் ஃபோன்லாம் யாரும் அலோவ் பண்ணல கைஸ். நான் வந்து செக் பண்ணல என்னைய, அதனால் நான் வச்சு உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டேன். யாரும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க எங்களை மாதிரி. அவன் ஃப்ரெண்டு ஃபோனை வச்சுட்டு வந்துட்டான், நான் எடுத்துகிட்டு போனேன். யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
ஸ்டாலினுக்கு மனு போடுறோம். ஹாய் கைஸ், எல்லாம் பழனிமலை மேலே வந்தாச்சு. ஃப்ரெண்டு சாமி கும்பிட்டோம். இதான் பிறந்த நாள் நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. ஒரு ஸ்பெஷலான சம்பவம்லாம் நடந்தது. நான் அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். Bye guys, bye. பழனிமலையிலேருந்து கிளம்ப போகிறோம். ஏன்டா மழை 8 மணி ஆயிடுச்சு.
பழனி மலையிலேருந்து கிளம்ப போகிறோம் அப்படி.
இங்கே விளாக் எடுத்தால் பிடிச்சிருவாங்கன்னு பயமாக இருக்குது. அதான் சரி அப்படியே கிளம்பலான்னு. ஏன்டா
ஆமாம், கிளம்பலான் இருக்கோம்.
நாங்கள் இது ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி போடுறோம், ரீல்ஸில் கட்டுப்படி ஆகாது.
ஆமாம்.
5 minutes later.
Hi guys, கீழே வந்துட்டுருக்கோம்.
ஹாய் காய்ஸ், கீழே வந்துட்டு இருக்கோம்.
வர வர பார்த்தீங்க சொல்கிறேன், நீயே சொல்லு.
நான் என்ன சொல்கிறேன், கீழே வர வர பழனி மலையிலேருந்து மழை வேற ஊற்றிட்டே கிடக்குது. அதான் ஓரமாக
புடிச்சிருவாங்க நீ சொல்கிறக்குள்ள. கைஸ், நம்ம மழை தட்டுது, அதனால நாங்கள் வந்து உட்காந்துருக்குறோம்.
அதான்.
இங்கே பாருங்க, இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் மழை. இதோ அந்த லைட் வெளிச்சத்தில் பாருங்கள் எவ்வளோ வேகமாக வருதுன்னு. எல்லாம் இறங்கிட்டு நாங்கள் அதுதான் சரி உட்காந்துருக்கோம். வண்டியில் வேறு போகணும், வண்டியில் தான் வந்திருக்கோம். பாதியிலே உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணி சொல்கிறேன். இது உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோவாக வரும் கைஸ், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
நான் போகிறது அப்படியே வெக்கு வெக்குன்னு போனேன்.
ஆ போ, சீக்கிரம் போட, வெக்கு வெக்குன்னு போட. போடுறாங்க கைஸ், நம்ம ஆளு தான் பாருங்களேன். ஃப்ரேம்ல இல்லைன்னு கூட தெரிஞ்சு ஓட்டிட்டோம். நான் அப்புறம் அவன் போயிட்டே இருக்கட்டும் கைஸ், நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் நாங்கள் இறங்கி வரும்போது உங்களுக்கு ஒரு இது சர்ப்ரைஸ் காட்டணும்னு தெரிஞ்சது, தோணுச்சு. இங்கே பாருங்களேன், பழனி மலையில் இதை யார் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்கன்னு தெரில. பாறைக்கு இது நடக்கிற வழிக்கு ரெண்டு வழிக்கு நடுவில் பாறையிலே படிக்கட்டு மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, தெரியுதான்னு சொல்லி தெரில. படிக்கட்டு ஸ்பெஷலு ஏண்டா இப்போ தான் பார்த்தோம், அவனுக்கு இப்போ தான் காமிச்சேன் நான், சாரி ஸ்லாண்டிங்காக காமிச்சேன்.
ஆமாம், ஆ இப்போ தான் பார்த்தோம் அப்படி.
ஒரு வழியாக பழனி டெம்பிள் கீழே வந்துட்டோம். இப்போ வந்து அடுத்து இதா செப்பல் டோக்கன் வாங்க போகிறோம். இருங்க அண்ணா, சில்லதான் பாரு, பாக்ஸோடு தூக்கிட்டு வந்து செருப்பை பாக்ஸ் கொடுக்கணும். ஒரு அண்ணன் பாக்ஸ் திருடுன்னு நினச்சிட்டாரு. கைஸ் கிளம்பிட்டோம் பழனிலேருந்து. இந்த வந்துட்டான் ஃபோன் வாங்கிட்டு 1000 ரூபாய் தொலைஞ்சு போயிட்டான் இந்நேரம்.
இவன் தான் எனக்கு தொலைஞ்சு போயிட்டானுங்க.
முட்டாய் வாங்கி கொடுத்தா ஓடிடுவான்.
இவன் தான் இவனுக்கு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்தா ஓடி போயிடுவானுங்க.
செருப்பு வாங்குற செல்லு வாங்கிட்டு வர தெரியல, அடி வாங்கி வைக்காத.
இவனை தான் செருப்பு அடிக்கவனுங்க. இவன் தான் எனக்கு செல்லு வாங்கி இவன் செருப்புக்கான செருப்புக்கான செருப்பு தோட வைக்கிறவனுக்கு போடுறான்.
யார் நானு சாப்பிட்ருக்கோம் கைஸ், சாப்பிட்ருக்கோம், சாப்பிட வந்திருக்கோம். இப்போ தான் ஹோட்டல். ஏண்டா அரந்தா எப்படி வேலை இருக்கா?
வேற லெவலில் நல்லா
வந்து பாருங்க பாருங்க, இப்போ தான் சாப்பிட்டு நல்லா இருக்கும். இங்கே ஒரு கடை இருக்குது, ஒரு அக்கா கடை. நாங்கள் ஏதோ ரெண்டு டைம் இங்கே வந்துட்டோம். நாங்கள் பார்த்துட்டு எவ்வளோ இங்கே லொக்கேஷன் முடிஞ்சால் சொல்கிறோம். கைஸ் வயிறார சாப்பிட்டாச்சு, வயிறார சாப்பிட்டா நல்லா இருந்தது. டே அரந்தா சாப்பிட்டாச்சா?
நல்லா சாப்பிட்டேன்.
எப்படி இருந்தது?
ஜம்முன்னு இருந்தது, சாப்பிடவே முடியல, வயிறு ஃபுல்லாக.
ஆ இல்லை வயிறு ஃபுல்லாகிடுச்சு கைஸ். நாங்கள் வந்து இனி வெளியே வந்துட்டு வாக் கேப்சர் பண்ணுறோம். ஏடா சாப்பிட்டு எவ்வளோக்காச்சு? எவ்வளோக்கா? 4 இட்லிக்கா 2 ஆப்பம், அந்த பொடி ஆப்பம் 120. டேய் 120 ரூபாடா. ஒரு அமௌண்ட் எடுங்க. ஆ 120 ரூபா ப்ரோ. அக்கா அமௌண்ட் கொடு. சும்மா சேனலுக்கோசரம் ஒன்றும் இல்லை, யூடியூப் சேனல். சரி வரக்கா, போயிட்டாங்க. எப்படா ஓகேவா?
Ah okay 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 okay
சாப்பிட்டு தூக்கம் வருது நம்ம ஆளுக்கு. நாங்கள் போய் வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் விளாக் கண்டினியூ பண்ணுறோம்.
okay okay ah okay right.
cut பண்ண.
நாங்கள் சொன்ன அட்ரஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வேல்ஸ் லாட்ஜுன்னு இருக்குது. இந்த வேல்ஸ் லாட்ஜுக்கும் இங்கே பழனிமலை இருக்குல்ல, கௌரி கிருஷ்ணா இருக்குல்லங்க, இது தள்ளுறா அரவிந்த் அங்கிட்டு இதுக்குள்ளே ஒரு கட்டு போகும், கௌரி கிருஷ்ணா வேல்ஸ் லாட்ஜ் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கட்டு, இந்த கட்டுக்கு நடுவில் போனீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ட ஹோட்டல் அது பெரிய ஹோட்டலாக இல்லைங்க. ஆனால் அக்கா சூப்பராக அது ஆப்போ இட்லியில் போட்டாங்க. நாங்கள் அன்றைக்கி ஒரு நாள் காலையில் வந்து சாப்பிட்டு வண்டியில் தான் வந்தோம். மழை பெஞ்சுது, பயந்துகிட்டே இருந்தோம்.
வரும்போது மழை பெஞ்சதுங்க அப்படியே. உப்பு மழை இல்லை, நடக்க நடக்க தூரிச்சு அப்படியே.
முருகா முருகான்னு கும்பிட்டே வந்தோம்.
உப்பு இல்லைங்க மழை. ஆனால்
இப்போ நல்ல வேளை மழை இல்லை, முருகர் காப்பாற்றிட்டாரு. நான் போய் வண்டி எடுத்துகிட்டு விளாக் பண்ணுறோம், ஓகேங்களா?
சரிங்க, வண்டி எடுத்துகிட்டு லாக் பண்ணுறேங்க அப்படி.
இவ்வளோ நேரம் ஒரு சம்பவம் ஆகி போச்சு. வண்டி விட்டு இடம் தெரியாமல் ரெண்டு பேரும் ஒரே பக்கம் விட்டு போட்டு
ஆமாம், வண்டி எங்கே விட்டோம் என்னன்னே தெரியல. ரோடு வேறு வந்துட்டே இருக்குது.
எல்லா டூ வீலர் பார்க்கும் ஒரே மாதிரி இருக்குங்க.
அது எல்லாம் லைனாக parking, two wheeler parking, car parking போட்டிருக்காங்க. அதனால கரெக்டாக தெரியலையே அப்படியே.
ஐயா ஆட்டோ ஸ்டிஃபாக பிடி, கையை நல்லா கெட்டியா மேலே மேலே கொஞ்சம்.
கரெக்டாக தெரியலையே அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கிறோம். எங்கே வண்டி
அவன் வேற வந்தனப்படி வந்தனப்படி.
இவன் வேறு அழுகுறான் அப்படி, வண்டி காணோம் வண்டி காணோம்.
அப்பா வண்டி போச்சு, ஒரு செட்டு காணும்டா.
எங்கிற சேட்டை காணோம்.
வண்டி காணோம். டிஎன்கே. சரி, நாங்கள் வண்டி தேடி கண்டுபிடிச்சோம். உங்களுக்கு கண்டினியூ பண்ண
A few moments later.
Board பார்க்கறது மேட்ரே இல்லைங்க, திறந்து வைங்க சரிங்களா?
ஆ
அப்போ தான் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு தெரியும்.
வெளியூர் வண்டியெல்லாம் இங்கே வந்தால் இங்கே இருந்தால் போவாங்க அவங்க.
போகிறது இல்லைங்க, வண்டி விட்டுட்டு பூட்டி இருக்குதுன்னு நாங்கள் போயிட்டோம்.
ஆ போட்டாவை சும்மா சாத்தி
எங்கடா அப்படின்னு தெரியல எங்களுக்கு. சும்மா திறந்து வைங்க சரிங்களா? அதான்
சும்மா திறந்து வச்சேன்னா பேடுறதுக்கெல்லாம் இங்கே வந்துட்டே இருப்பேன். அவனுக்கு காவலாக காக்க முடியும் நம்ம.
அப்படியா? சரி சரி ஓகே.
அதுக்காக சும்மா சாத்தி வச்சிடுறது. அதே போர்டு திறந்துட்டு போர்டு வச்சுருக்கிறோம் இல்லையா? டிஎனுக்கு போர்டு இங்கிட்டு ஒன்று இருக்குது, இங்கிட்டு ஒன்று இருக்குது.
சரி அதான் வெளியிருந்து பார்த்து வந்துக்கணும். கதவு தட்டி கேட்கணுமா உங்களை கூப்பிட்டு?
கதவை தட்ட வேண்டியதில்லை. இந்த போர்டு இருக்கா இல்லையா?
நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாமா பூட்டிட்டு?
ஆ கதவை எப்படியும் தள்ளியும் திறந்துக்கும்.
சரி சரி சரிங்க, சரி வரேங்க.
ஆ கதவை திறக்கும் நான் எதுவும் தெரிய வருமா இல்லையா?
அதுக்கு தான் சொன்னேன், தெரியலன்னா போயிட்டு அங்கிட்டு வந்ததுனால தான் கேட்டேன்.
பாதுகாப்பு.
சரி வரேங்க.
வா.
தப்பா அவ்வளோதான் காய்ஸ், வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா கிளேர் அடிக்குது. வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் அங்கே ஒரு சரியான பஞ்சாயத்து அங்கே.
பஞ்சாயத்து சரியான பஞ்சாயத்து, சரியான பஞ்சாயத்து. கேவலம்.
சரி கேஸ், நாங்கள் வண்டி எடுத்துட்டோம். நான் வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேங்க. அவ்வளோதான், விளாக் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்கிறேன்,
பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்கிங் பண்ண விட்ட இடத்த பூட்டி வச்சுட்டானுங்க.
ஆமாம்.
இவ்வளோ நேரம் ஊர் ஊரை நாய் மாதிரி நடந்துட்டு எங்கன்னு போய் பட்டை போட்டு எங்கே ரோடு ரோடாக நைட்டு போயிட்டு இருக்கிறோம். சரி கேஸ், நாங்கள் அப்படியே வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.